ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உடனே நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்கலாம். அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா, நம்ம சேனல் வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். ஃப்ரெஷ்ஷாக அந்த கதைகளை என்டர்டெயின்மெண்ட்டோட கேட்க முடியும். நல்ல நல்ல கதைகள் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது சம்மந்தப்பட்ட இந்த கதை சம்மந்தப்பட்ட உங்களுடைய ஒப்பீனியனை ஒரு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கதை வந்து பிரபல எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை சசி காத்திருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் ஸ்டோரின்னு சொல்லலாம். வெறும் thriller, very very suspense thriller story. இந்த கதையினுடைய எண்டில் கண்டிப்பாக அவருடைய முத்திரையான ஒரு அந்த கதை ஸ்டோரி எண்டு ட்விஸ்ட்டு வந்து இருக்குது. அது ஃபுல்லாக கதையை ஃபுல்லாக கேட்டுட்டு வந்தால் தான் உங்களுக்கு அந்த ட்விஸ்டினுடைய என்ன விஷயம்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? கதைக்குள்ளே போகலாம். சுஜாதாவின் சசி காத்திருக்கிறாள். ஹெய்லி ரோடும் சவுத் எண்டு ரோடும் சந்திக்கிற இடத்திலிருந்து தெற்கே அந்த சினிமா தியேட்டர் இருந்தது. அதில் ஓர் ஆங்கில படத்தின் விளம்பரமாக 16 அடி உயரத்தில் போஸ்டராக சோஃபியா லாரன் நின்று கொண்டிருந்தாள். அவள் உடம்பில் அதிகம் உடை இல்லை. அவளை பார்த்து கொண்டே டாக்ஸி ஓட்டி வந்தான். ஒரு செகண்டின் மயக்கத்தில் அவளது 70 மில்லிமீட்டர் சினிமாஸ்கோப் சிரிப்பில் கவனம் பதியவே தியேட்டர் கூவில் சேர அவசரமாக கடந்து கொண்டிருந்த அந்த ஆசாமியை அந்த டிரைவர் கவனிக்க தவறிவிட்டான். கவனித்து மூளைக்கு செய்தி பதிவாகி கால்கள் பிரேக்கை மிதிக்க பிரேக்கின் ஹைட்ரோலிக் கோபம் டயர்களுக்கு பாய்ந்து பிடிக்க டயர்கள் தேய லேட். அந்த பாதசாரி அணிந்திருந்த கண்ணாடி சிதறியது. கையில் இருந்த டிரான்சிஸ்டர் சிதறியது. ஒரு செருப்பு சிதறியது. 10 பைசா நாணயங்கள் சிதறின. டெர்லின் கிளிய நெற்றியில், இடுப்பில், இடது கையில், பற்களில் எங்கும் எங்கும் அடிபட்டு செங்கல் சிவப்பில் இரத்த வடிவத்தில் வரைந்த மாடர்ன் ஆர்ட் போல கிடந்தான் அவன். இந்த மாதிரி விபத்தில் கூடுகிற ஜனங்களில் உடனே என்ன செய்வது என்று தெரிந்தவர்கள் மிக சிலரே. எதிரே சென்ற கார்கள் தயங்கி நின்றன. சிலர் டிரைவர் கர்த்தா சிங்கை பிடித்தனர். சிலர் இரத்த சிதறல்களில் மனம் சிதறினர். ஹிந்தி, பஞ்சாபி, இங்கிலீஷில் வருத்தப்பட்டனர். டெல்லி தெருக்களில் உள்ள போக்குவரத்து அபாயத்தை பற்றி அலசின. ஒருத்தன் புத்தியுடன் எதிரே இருந்த ஹோட்டலுக்கு போய் ஆம்புலன்ஸுக்கு டெலிபோன் செய்தான். கர்த்தர் சிங்கை சிலர் உலுக்கி அடிக்க முற்பட்டார்கள். அவன் கண்களில் பயமும் கண்ணீரும் தெரிந்தன. சிலர் டாக்ஸியை தள்ளி சேதப்படுத்தினார்கள். அந்த ஆசாமிக்கு உயிர் இருந்தது. கடவுள் தயவில் மயக்கத்தில் இருந்தார்.
ஆனால் உயிர் போய்க் கொண்டிருந்தது. ஆம்புலன்ஸுக்கு போன் செய்த இளைஞன் மற்றொரு காரியமும் செய்தான். அடிபட்டவன் பையில் இருந்த பர்ஸை எடுத்தான். அதிலிருந்து டைரியில் அடிபட்டவனின் பெயரும் விலாசமும் இருந்தன. நான் அழகாக இருக்கிறேன் சசி. தன்னை கண்ணாடியில் சற்று வெட்கத்துடன் பார்த்து கொண்டாள். அந்த நிலையில் கண்ணாடிகள் தன் உடம்பை தனிமையாய் இருப்பினும் பார்த்து கொள்வதில் ஆர்வம் கலந்த வெட்கம். உன் இடுப்பு கொஞ்சம் தடிப்பு என்று கணவன் சொல்லியிருக்கிறான். பாவாடையை இறுக்கினாள். வலிக்கட்டுமே, வலித்தால் என்ன? உடம்பு இளைய நினைத்தது போல் இளைய வேண்டும். அந்த உடம்பை மெதுவாக அந்தரங்கத்தின் தனிமையில் மேலும் கீழுமாக 6 அடி கண்ணாடி பிரதிபிம்பத்தில் பார்த்து தன் மீறிய நளினங்களை ஆடைகளில் அமைப்புகளில் அடக்கி, அவசரமே இல்லை. சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கி கொண்டு 5:30க்கு தான் வருவார். இப்போது மணி என்ன? 4:30. நான் அழகாக இருக்கிறேன். நான் யார் போல் இருக்கிறேன்? சாய்ரா, ஷர்மிளா, சாதனா என்று சில சினிமா நடிகைகள் பெயர்களை சொல்லிக்கொண்டு இல்லை இல்லை என்று தலையாட்டி கொண்டாள் சசி. இன்று அவர்கள் கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகிறது. எப்படிப்பட்ட ஒரு வருஷம்! ஒரு வருஷத்தில் எத்தனை புதுவிதமான அனுபவங்கள்! வாசல் திறந்ததும் பாசம் பிறந்ததும் செய்த அறியாமைகளும் மறுப்பும் தொடுவதும் வாழ்வதும் நினைப்பதும் அழுவதும் சிரிப்பதும். அவர் எப்படிப்பட்ட மனிதர்! ஒரு வருஷம் எப்படி சமாளித்தோம்? அப்போது அம்மா, அழாதே, எப்படியும் ஒரு வருஷத்துக்குள் திரும்பி வரப்போகிறாய் பிரசவத்துக்கு என்று அப்பட்டமாக சமாதானம் சொன்னாள். அதை அவரிடம் சொன்னபோது, சசி, நாம் நாகரிகமானவர்கள். உடனே உன்னை அதற்கு உட்படுத்துவதாக உத்தேசம் இல்லை. எனக்கு முதல் ஒரு வருஷத்திற்காவது என் உத்தரவாதம் உண்டு என்றாரே. இருந்தும் சப்தர்ஜங் ஆஸ்பத்திரியில் கேஷுவாலிட்டியில் இருந்த நர்ஸ் மேரி அந்த டியூட்டியை எப்பொழுதும் விரும்பினதில்லை. எவ்வளவு ரத்தம், எவ்வளவு அடிதடி, குடித்த கேஸ், போலீஸ்காரர்கள், ஸ்கூட்டர் ஓட்டிகள், எலி பாஷாணத்தை விழுங்கியவர்கள், வாழ்க்கையின் தீவிரம் தாங்காமல் கெரோசின் வைத்து தம்மை பற்ற வைத்துக் கொண்டவர்கள், மாடியில் இருந்து விழுந்தவர்கள் எவ்வளவு பேர். போதாக்குறைக்கு அந்த பஞ்சாபி கன்றுக்குட்டி டாக்டர் என்னை எப்படி பார்ப்பது எனக்கு பிடிக்கவில்லை. அப்போதுதான் உடனே அவனை கொண்டு வந்தார்கள். பார்த்த உடனேயே மேரிக்கு இது தீவிரமான கேஸ், மல்டிபிள் எமர்ஜென்சி என்று தெரிந்துவிட்டது.
பழகின பாணியில் செய்ய வேண்டிய, அதுவும் விரைவில் செய்ய வேண்டிய காரியங்களை நினைவுபடுத்திக் கொண்டாள். இடுப்பில் ரத்தம், பெல்விஷ் எலும்பு உடைந்திருக்க வேண்டும். ஏடிஎஸ் ரியாக்ஷன் பார்க்க வேண்டுமோ? சர்ஜிக்கல் எமர்ஜென்சிக்கு போன் செய்ய வேண்டும். டாக்டர் துரைக்கு போன் செய்ய வேண்டும். ரத்தம் என்ன குரூப் என்று பார்க்க வேண்டும். அவன் கிடக்கும் நிலையில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இருப்பதாக தெரியவில்லை. கூட வந்திருந்த நபரை கேட்டாள் மேரி. என்னாயிற்று? இவர் மேல் ஒரு டாக்ஸி ஏறிவிட்டது. ஹெய்லி ரோடும் சவுத் எண்ட் ரோடும் சந்திக்கும் இடத்தில். நீங்கள் யார்? நான் அந்த பக்கம் போய்க் கொண்டிருந்தேன். நான் தான் ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தேன். இவருடன் வேறு ஒருத்தரும் இல்லை. ஆமாம், போலீஸ்காரர்கள் எங்கே? வெளியே இருக்கிறார்கள். நீங்கள் இவர் கூட இருங்கள், நான் எமர்ஜென்சி வார்டுக்கு போன் பண்ணுகிறேன். சிகரெட் குடிப்பதாக இருந்தால் வெளியில் போய் குடிக்க வேண்டும். மேரி மறுபடியும் அடிபட்டவனை பார்த்தாள். பொறுக்கிக் கொண்டுதான் வந்திருக்கிறார்கள். எவ்வளவு அடி, எவ்வளவு அடி, ஜீசஸ்! அப்புறம் அவள் மலையாளத்தில் நிறைய நினைத்து கொண்டாள். சசி மல்லாந்து படுத்துக்கொண்டு கனவு கண்டு கொண்டிருந்தாள். இன்று இன்று என்று தொடர்ச்சியாக எண்ணினாள். போதும், நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொண்டது இன்றுடன் போதும். இன்று எங்கள் மன வாழ்க்கையின் ஆகஸ்ட் 15. என்னென்ன செய்ய போகிறோம்? அவர் வருவார். வந்த பின் கிளம்புவோம். சோஃபியா லாரன்ஸ் படம் நன்றாக இருக்கும். சினிமாவை பார்க்க வருவாரா? சினிமாவுக்கு பிறகு கபானா என்கிற ஹோட்டலில் போய் சாப்பிடப் போகிறோம். தந்தூரி ரொட்டி, வெண்ணெயில் சிக்கன். நான் டபுள் சண்டே, அவர் வெண்ணிலா ஐஸ்கிரீம். ரெக்கார்டு பிளேயரில் இசை பரவும் மென்மையான இசை. துடிப்பிற்கு ஏற்ப அவர் நடனம் ஆடுவார். நான் சேச்ச. சொட் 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 என்று அவன் உள்ளே ரத்தம் ஏறிக்கொண்டிருந்தது. ஆர்த்தோபெடிக் சர்ஜன் துரை அப்பொழுதுதான் வந்திருந்த நனைந்திருந்த எக்ஸ்ரேக்களை பார்த்தார். நெற்றி வியர்வையை துடைத்துக் கொண்டார். பக்கத்தில் நின்ற இளைஞனை பார்த்து, நீ யார்? அடிபட்டவனுக்கு என்ன உறவு என்று கேட்டார். நான் இவனுக்கு உறவில்லை. சினிமா தியேட்டர் அருகில் விபத்து ஏற்பட்டது. இவனுக்கு உதவி செய்தேன், உடன் வந்தேன் என்றான் அவன். இந்த ஆள் பிழைக்கிறது மிகவும் ரிமோட். ரொம்ப ரத்தம் சேதமாகி இருக்கிறது. டாக்ஸி எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் இவனுக்கு உறவினர்களை அழைத்து வா. இதை நீ முன்னமே செய்திருக்க வேண்டும். சீக்கிரம் போ. இவன் பிழைப்பது 60-40 இல்லை, இல்லை 40-60 என்றார் அவர். அவன் சென்றதும் அனஸ்திஸ்டை கூப்பிட்டார் டாக்டர். 4 நர்சுகளிடம் எஃப்கார்லின், அட்ரினலின், ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் இருக்கிறதா என்று சட் சட் என்று கேட்டார். உரைக்குள் கையை புகுத்தினார். முகத்திரைக்குள் மறைந்தார்.
உள்ளே கொண்டு வாருங்கள் என்று இரண்டு கைகளையும் உயர்த்தி பிடித்து கொண்டு நடந்தார். கடவுள் அவனுக்கு உதவி செய்யட்டும் என்று நினைத்து கொண்டார் டாக்டர் துரை. கவலை என்பது சசிக்கு அப்பொழுதுதான் உதயமாகியது. மணி 7. 6:30க்கு படம். ஏன் அவர் வரவில்லை? பஸ் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நிற்க மாட்டாரே. பஸ் கிடைக்கவில்லை என்றால் டாக்ஸியோ ஆட்டோவோ பிடித்து வந்திருப்பாரே. பர்ஸை தொலைத்திருப்பார். அப்படித்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் ஏன் இவ்வளவு நேரம்? ஒருவேளை வழியில் ஏதாவது? சீச்சி, அப்படி நினைக்கவே நினைக்காதே. அவர் குறுக்கே சாலையை கடப்பதில் மிக ஜாக்கிரதை. 15 நிமிஷம் நின்றாலும் நிற்பார், கடக்க மாட்டார். ஆபீஸுக்கு போன் செய்யலாமா? வந்து விடுவார். இன்னும் 15 நிமிடம் பொறுக்கலாம். டாக்டர் துரை கோபத்துடன் கத்தினார். இது என்ன ஆஸ்பத்திரியா காயலன் கடையா? ஆக்சிஜன் சிலிண்டரை பொருத்தி அமைப்பதற்கு எத்தனை நேரம்? அவர் மனதிற்குள் தெரிந்தது. என் முடியாமையை மறைக்க இந்த வெளி பொருள்களின் மேல் கோபம் வந்து கத்துகிறேன். இவன் மூச்சு அடங்கிக் கொண்டிருக்கிறது. இவனுடன் உயிர் போராட்டத்தில் நான் தோற்றுக் கொண்டிருக்கிறேன். கடைசி முயற்சியாக என்ன செய்யலாம்? அட்ரிலினை நேராக இதயத்திற்குள்ளேயே குத்தலாமா? என்ன ஒரு ஹோப்லெஸ் கேஸ்! எப்படிப்பட்ட இளைஞன்! ஆஸ்பத்திரியின் குரோமியம் எனாமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாவ்லன் சுத்தத்தின் மத்தியில் தனிமையில், மகத்தான தனிமையில் அவன் இறந்து போனான். சசிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனுடைய நண்பர் ராமதுரைக்கு போன் செய்யலாம். மாடி வீட்டில் போன் இருக்கிறது. ஆனால் மாடி பூட்டியிருந்தது. சசிக்கு வயிற்றில் பயம் பாய்ந்தது. மேலே ஒருவரும் இல்லை. நான் தனியாக இருக்கிறேன். என் கணவரை காணவில்லை. அவருக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. யாரோ வருகிறார்கள். சப்தம் கேட்கிறது. காலடி போல இல்லை, குளிக்கும் அறை குழாயின் சொட்டு சொட்டு அது. திடப்படுத்திக்கொள் மனதை. 1 2 என்று எண்ணிக்கொள்ளலாம். 1 2 8 இரத்தச் சொட்டு. சீ, நிறுத்து சசி, நிறுத்து, நினைப்பதை நிறுத்து. தூரத்தில் துஜே சாந்த் சவேரா என்ற பாட்டு. கிட்டத்தில் என்று சுவர் பூச்சி. ஆம், சுவர் பூச்சி. கடவுளே, எனக்கு அவர் மட்டும் வேண்டும், வேறு ஒன்றும் வேண்டாம். சினிமா வேண்டாம், சிக்கன் வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், சுகம் வேண்டாம், பணம் வேண்டாம். அவர் உயிருடன் வேண்டும், அவர்தான் வேண்டும். டக்.
நிச்சயம் அந்த பூட் சத்தம் என்னிடம்தான் வருகிறது. வாசல் அறையில் போய் பார்க்கலாம். வெளியே ஒருவரும் இல்லை. வெல்வெட் இருட்டு. நிலவின் பேச்சே இல்லை. என்னதான் ஆகியிருக்கும்? மௌனம், பலத்த மௌனம். சில யுகங்களுக்கு பிறகு அல்லது சில செகண்டுகளுக்கு பிறகு டாக்ஸியில் இருந்து ஒரு ஆண் இறங்கினான். டாக்ஸி டிரைவர் சுற்றி வந்து நெருப்பு குச்சி கிழித்து மீட்டரை பார்த்து கொடியை மடக்கினார். டிங் டிங் என்று மணி அடித்து பிரயாணி பணம் கொடுத்துவிட்டு கேட்டை திறந்து மெதுவாக அவளை அணுகினார். சசி வாசல் விளக்கை போட்டாள். வெளிச்சமில்லை. Bulb fuse. அவர்தான். அவரா சசி? ஆம், அவர்தான். கதவை திறக்கலாம். திற, தாழ்பாலை திற. திடுக்கிட்டாள் சசி. ஏன் சட்டையெல்லாம் ரத்தம்? என்னாச்சு? ஐயோ, சொல்லுங்க சொல்லுங்க. சசி, நான் ஆஸ்பத்திரியிலிருந்து வர்றேன். இரு, குறுக்க பேசாத. முழுவதும் சொல்கிறேன். நான் சினிமாவுக்கு டிக்கெட் வாங்க போன போது ஒரு விபத்து நிகழ்ந்து விட்டது. அழாதே சசி, நான் சொல்வதை கேள். எனக்கு முன்னால் பாதையை குறுக்கே கடந்து கொண்டிருந்தவன் மேல் ஒரு டாக்ஸி ஏறிவிட்டது. சரியான அடி. நான் தான் உடனே ஆம்புலன்ஸுக்கு போன் செய்தேன். அடிபட்டவனை அழைத்து கொண்டு சப்தர்ஜங் ஆஸ்பத்திரிக்கு சென்றேன். அவன் விலாசத்தை அறிந்து கொண்டு அவன் வீட்டுக்கு சென்று அவன் உறவினர்களிடம் தகவல் தெரிவித்துவிட்டு அவர்களை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிட்டு இதோ வருகிறேன். அதனால் தான் நேரம் ஆகிவிட்டது. சசி, ஒரு ஜீவன் மரண போராட்டத்தில் இருக்கும்போது நம் இன்பம்தான் பெரிதா சசி? இல்லை இல்லை. அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு சசி கேவி கேவி அழுதாள். சசி காத்திருக்கிறாள். ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் ஸ்டோரி. சிறுகதை முற்றும். இந்த கதை வெளிவந்த ஆண்டு 1965. நன்றி.